வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்னைக்கு இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு வின்வினோட குழுக்கள் பற்றின இருக்குது. இந்த ஒரு குழுக்களுக்கு ஒரு பெஸ்ட்டான GUESSING NUMBERS தான் இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வின் வின் அப்படின்னு சொல்லும்போதே நிறைய நம்பர்ஸ் பற்றின இருக்குது. அதில் எதெல்லாம் அதிகமாக ப்ரைஸ் அடிக்க சான்சஸ் இருக்கோ அந்த நம்பர்ஸ் எல்லாம் இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்த்துடலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எழுபத்தி ரெண்டு எழுபதுலேருந்து எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு நம்பர் கிடச்ச அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நாளைக்கு எடுத்துக்கோங்க. இது நமக்கு நிறைய சான்சஸ் பற்றின இருக்குது. இதே மாதிரி இருபத்தி ஏழு பத்துலேருந்து இருபத்தி ஏழு பத்தொம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு நம்பர் கிடைச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக நாளைக்கு வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இருபத்தி ஏழு எழுபதுலேருந்து இருபத்தி ஏழு எழுபத்தி ஒம்பது வரைக்கும் உள்ள நம்பர்ஸ் கிடைச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இதே மாதிரி நமக்கு பதினாறு ஜீரோ ஜீரோலேருந்து பதினாறு ஜீரோ ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு நம்பர் கிடைச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக நாளைக்கு வந்து எடுத்துக்கோங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து ப்ரைஸ் அடிக்க நிறைய சான்சஸ் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஐம்பத்தாறு எண்பதுலேருந்து ஐம்பத்தாறு எண்பத்தி ஒம்பது வரைக்கும் உள்ள நம்பர் கிடைச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். முப்பத்தி ஒன்று தொண்ணூறுலேருந்து முப்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் உள்ள நம்பருமே நாளைக்கு ப்ரைஸ் அடிக்க பார்த்தீங்கன்னா நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் எந்த நம்பர் கிடைச்சப்பனாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. தொண்ணூற்றி ரெண்டு ஜீரோ ஜீரோலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு ஜீரோ ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு நம்பர் கிடைச்சப்பனாலும் நாளைக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இதுவுமே நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து ப்ரைஸ் அடிக்க நிறைய சான்சஸ் இருக்குது. அப்படியே நம்ம நாளைக்கு பண்டில்ஸ் அப்படின்னு போயிட்டோம்னா பண்டில்ஸை பொறுத்தவரைக்கும் நமக்கு வந்து நாளைக்கு பதினாறு ஜீரோ ஜீரோலேருந்து பதினாறு இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள அந்த ஒரு நம்பர் கிடைச்ச அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் ப்ரைஸ் அடிக்க நிறைய சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எண்பத்தி ரெண்டு எழுபத்தஞ்சிலேருந்து எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு நம்பர் கிடைச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து ப்ரைஸ் அடிக்க சான்சஸ் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஐம்பத்தி ஒம்பது ஜீரோ ஜீரோலேருந்து ஐம்பத்தி ஒம்பது இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள அந்த ஒரு நம்பர் கிடைச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. இதுவுமே நாளைக்கு உங்களுக்கு வந்து ப்ரைஸ் அடிக்க நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகே நண்பர்களே, ஸோ இந்த ஒரு வீடியோ அவ்வளோதான். இந்த ஒரு வீடியோ பிடித்தது அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிடுங்க. இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு முத முதல்ல வந்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங்.